வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். மார்ச் மாத விலை திருத்தங்களை இன்று அறிவிக்கும் லிட்ரோ கேஸ். மேர்வின் கைது, காரணம் வெளியானது. போக்குவரத்து போலீசாருக்கான வெகுமதி தொகை அதிகரிப்பு. இலங்கையில் ஆறு பேரில் ஒருவர் வறுமையில் பாதிப்பு. ரஷ்யாவில் பயணப் பெட்டிகளில் மனித உடல் கண்டுபிடித்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மார்ச் மாத விலை திருத்தங்களை இன்று அறிவிக்கும் லிட்ரோ கேஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திற்கான உள்நாட்டு எரிவாயு விலை திருத்தம் இன்று ஆறாம் திகதி அறிவிக்கப்படும் என்று லிட்ரோ கேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று நிதி அமைச்சகத்துடன் நடைபெற உள்ளதாக நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அதன்படி கலந்துரையாடலின் பின்னர் புதிய விலை திருத்தங்கள் அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலக சந்தையில் ஏற்படும் விலையேற்ற இறக்கங்களின் அடிப்படையில் இலங்கையில் எரிவாயு விலைகள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் நான்காம் திகதி திருத்தப்படுகின்றன. வரவிருக்கும் விலை திருத்தத்திற்கான பரிந்துரைகள் ஏற்கனவே நிதி அமைச்சகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த திட்டமிடப்பட்ட மாற்றங்கள் இருந்த போதிலும் லிட்ரோ கேஸ் கடந்த சில மாதங்களாக அதன் விலைகளை திருத்தவில்லை. போக்குவரத்து போலீசாருக்கான வெகுமதி தொகை அதிகரிப்பு. போக்குவரத்து பயணியில் ஈடுபடும் போலீசாருக்கான வெகுமதி தொகையை பிப்ரவரி முதலாம் திகதி முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்து சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையை காவல்துறை தலைமை ஆய்வாளர் அனுப்பியுள்ளார். சாலை பாதுகாப்பை பராமரிப்பதிலும் விதிமுறைகளை செயல்படுத்துவதிலும் போக்குவரத்து அதிகாரிகளின் முயற்சிகளை அங்கீகரித்து ஊக்குவிப்பதை இந்த முடிவு நோக்கமாக கொண்டுள்ளதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி களப்பணிகளில் ஈடுபடும் போக்குவரத்து திணைக்கள நிலைய அதிகாரிகள், களப்பணிகள் மற்றும் அலுவலக கடமைகளில் ஈடுபடும் பரிசோதகர்கள், தர அதிகாரிகள், போலீஸ் கான்ஸ்டபிள்கள், களப்பணியில் ஈடுபடும் போலீஸ் கான்ஸ்டபிளின் சாரதிகளுக்கு வெகுமதி தொகை அதிகரிக்கும். மேலும் வெகுதி கொடுப்பனவை தாமதமின்றி அதிகரிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபரும் அறிவுறுத்தியுள்ளார். மேர்வின் கைது, காரணம் வெளியானது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலவத்தை பத்திரமுல்லையில் உள்ள அவரது வீட்டில் நேற்று ஐந்தாம் திகதி இரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். களனி பகுதியில் காணி ஒன்று தொடர்பாக போலி ஆவணங்களை தயாரித்து பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஆறு பேரில் ஒருவர் வறுமையில் பாதிப்பு. இலங்கையில் ஆறு பேரில் ஒருவர் வறுமையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரம் அளித்தல் அமைச்சர் உபாலி பன்னிலேகே இதனை நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கிராமிய வறுமை இந்த நாட்டிற்கு ஒரு பெரிய பிரச்சினையாக மாறிவிட்டது. நம் நாட்டில் ஆறு பேரில் ஒருவர் வறுமையில் இருக்கின்றார். அவர்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானோர் கிராமப்புற மற்றும் தோட்டப்பகுதிகளில் வசிக்கின்றனர். கிராமப்புற வறுமையை ஒழிப்பது தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் முக்கியமாக கவனம் செலுத்தியுள்ளது. கிராமப்புற, அரைநகர்ப்புறம், மலையகம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் கடுமையான வறுமையால் பாதிக்கப்படுகின்றனர். மேலிருந்து கீழாக பாய்ந்து செல்லும் அபிவிருத்திக்கு பதிலாக கிராம மக்களின் தேவைகளை ஆராய்ந்து கிராமப்புற அபிவிருத்தி திட்டங்களை தயாரித்து செயல்படுத்த மக்களுக்கு வசதிகளை வழங்குவோம் என்று அமைச்சர் கூறினார். ரஷ்யாவில் பயணப் பெட்டிகளில் மனித உடல் கண்டுபிடித்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உள்ள நதியொன்றில் உயிரிழந்த ஒருவரின் உடல் உறுப்புகள் கொண்ட இரு பயணப் பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒரு பெட்டியில் உயிரிழந்தவரின் உடலின் மேற்பகுதி பிளாஸ்டிக் பையில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளுறுப்புகள் எதுவும் காணப்படவில்லை. மற்றொரு பெட்டியில் உயிரிழந்தவரின் தலை, கைகள், கால்கள் வைக்கப்பட்டுள்ளன. உடலை பரிசோதித்த அதிகாரிகள் தலை, கன்னங்கள், தாடை பகுதிகளில் கடுமையான காயங்கள் இருப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அவர் இருபதிலிருந்து முப்பது வயதிற்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. கண்காணிப்பு கமரா பகுதிகளில் இளஞ்சிவப்பு, கருப்பு நிறம் கொண்ட இரு பயணப்பெட்டிகளை இருவர் நதியில் மேல் உள்ள பாலத்திற்கு கொண்டு செல்வது தெரிவதாக போலீஸ் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் குறித்த விசாரணை தொடர்கிறது. உடலுறுப்பு கடத்தல் அல்லது நரமாமிசத்திற்காக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் உள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.